வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே நான்காவது மாதத்தில் இரண்டாவது நாள் புதன்கிழமை வந்து நிற்கின்றோம். இனிய கனடா வணக்கம் என் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும். ஒருவேளை நீ தேவையில்லை என்று தூக்கி எறிந்து விட்டால் மீண்டும் ஒட்டிக்கொள்ள நினைக்காதே. ஏனென்றால் நீ அந்த உள்ளத்தில் ஆறாத காயத்தை ஏற்படுத்தி விட்டாய். அதே காயத்தின் வலியை மீண்டும் தாங்கும் சக்தி தூக்கி எறியப்பட்டவர்களிடம் இருக்காது. இனியாவது யாரையும் தூக்கி எறியாமல் இருப்பதே உனக்கு அழகு. ஒருவேளை நீ தேவையில்லை என்று தூக்கி எறிந்து விட்டால் மீண்டும் ஒட்டிக்கொள்ள நினைக்காதே. ஏனென்றால் நீ அந்த உள்ளத்தில் ஆறாத காயத்தை ஏற்படுத்தி விட்டாய். அதே காயத்தின் வலியை மீண்டும் தாங்கும் சக்தி தூக்கி எறியப்பட்டவரிடம் இருக்காது. இனியாவது யாரையும் தூக்கி எறியாமல் இருப்பதே உனக்கு அழகு. ஆமாம் அன்பு உள்ளங்களே, மீண்டும் நாளை அதிகாலை உங்களை சந்திப்பேன். இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி.